வணக்கம் நேயர்களே, Tamil Janam தொலைக்காட்சியின் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மகாராஷ்டிராவில் வந்து சீட்டுகளை இழந்ததுக்கு இன்னும் ஒரு சில குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவசேனா கட்சியை வந்து உடைச்சது தான் வந்து காரணம். சிவசேனாவோட வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்தாங்க, சிவசேனா உடைச்சிட்டாங்க. இப்போ ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம் இருக்காரு, உத்தவ் தாக்கரே இந்த பக்கம் வந்துட்டாரு. அப்போ உத்தவ் தாக்கரே மேலே ஒரு சிம்பத்தி ஓட் கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பிரச்சனை வந்து அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. பிஜேபி உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் கட்சி இரண்டாக பிளவுபட்டது. இதனாலையும் வந்து அங்கே வந்து ஓட்டுகள் வந்து பிரிஞ்சு இப்போ முப்பது இடங்கள் உத்தவ் தாக்கரே அணி பிடிச்சிருக்கு இல்லையா?
ஓகே, இப்போ உங்கள் இதில் நான் வரேன். ஆந்திரா மாநிலம் ஒய்எஸ்ஆர் ரெட்டி தான், ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய மகன் ஒய்எஸ்ஆர் ரெட்டி தான் முதலமைச்சராக இருந்தார். அப்போது ஒரு ஊழல் வழக்கில் பதினஞ்சு ஆண்டு காலம் முதலமைச்சர் பதவியே இல்லாமல் இருந்த சந்திரபாபு நாயுடு பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
சந்திரபாபு
அதன் பிறகு அனுதாபாலை வந்துச்சா இல்லையா? அந்த அனுதாபாலை இருக்கும்போது சிறைச்சாலையில் சந்தித்தது பிஜேபி தலைவர்கள் தான் போகிற, வேறு யாருமே சந்திக்கலை.
உண்மைதான்.
அவரை போய் பயந்துருந்தாங்க ஆளுங்கட்சிக்காரங்க, நம்ம ஏதாவது சந்திச்சா பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு வந்து. இன்றைக்கி தமிழ்நா இன்றைக்கி ஆந்திரா மாநில மக்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி அந்த தெலுங்கு தேசம் இருந்தனால அந்த கொள்கையின் பால் சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு அவர்களில் ஒரு சிம்பாதிக்கு எல்லாம் சேர்த்து இன்றைக்கி மிகப்பெரிய மாநிலத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கார், மத்தியிலே அவர் கூட்டாட்சியில் போயிருக்கார். அப்போது அதை நீங்கள் எந்த கோணத்தில் எடுக்கிறீங்களோ அதே போல் மகாராஷ்டிரமும் நினைக்க முடியும். ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனாவும் பிஜேபியும் வேறு அல்ல. சிவசேனா என்பது பிஜேபியோட தொப்புள் கொடி உறவு. ஆனால் கொள்கை ரீதியான சில மா தேசிய அளவில் சில பிரச்சனை வரும்போது அவர்களும் சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே அவர்களும் விடாப்பிடியாக இருந்தார்கள். அப்படிங்கும்போது பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய அரசியல் கட்சி, அப்படி அவர்களும் தன்னுடைய கொள்கையும் சில கோட்பாடுகளையும் சில ஓட்டுக்காக அதை விட்டு கொடுக்க முடியாது. அந்த விட்டு கொடுக்க நிலைமை இல்லாமல் இருக்கும்போது நீயா நானா என்றா ஒரு நிலைப்பாடு வரும்போது கட்சி ரெண்டாக உடைகின்றது.
எனக்கு அந்த எனக்கு இது ஒரு பர்சனல் டவுட்டுங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம தெலுங்கு தேசத்தை பற்றி பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி பதினஞ்சு ஆண்டு காலமாக முதலமைச்சராக இல்லாத ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணும்போது அங்கு ஏற்படக்கூடிய அந்த சிம்பத்தி ஓட்டு அப்படிங்கிறதும், மகாராஷ்டிராவில் வந்து ஒரு கட்சியை பிளவுபடுத்தி பாஜக வந்து அவங்களோட கூட்டணியிலேருந்து ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணவரை இந்த கட்சியிலேருந்து வெளியே அனுப்பப்படுறாரு அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுக்கும் மாறுபட்டது இருக்கு இல்லையா?
பிளவுபடுத்துன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ காங்கிரஸ்லேருந்து பிரிந்தது தான் திரிணாமுல் காங்கிரஸ், ஒத்துக்கொள்ளிங்களா?
ஒத்து
காங்கிரஸ்லேருந்து பிரிந்து தான் என்சிபி, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார் கட்சி, ஒத்துக்கொள்ளிங்களா? அதே போல் ஆமாங்க, அதே போல தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கட்சியின் இருக்கின்ற போது அங்கிருந்த ஒரு தலைவருக்கு ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்களுக்கு கருத்து வேறுபாடு வருகின்றது.
திகாலேருந்து வந்தது தான் திமுக.
அப்போ கருத்து வேறுபாடு என்று வருகின்ற போது அவர்களுக்கும் வந்து சில அரசியல் அந்தந்த மாநிலத்துக்கு மாநிலம் அரசியல் மாறுபடும். அப்போ அரசியல் மாறுபடும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு அமை ஒரு டீம் வருது. அவங்க வந்து நாங்கள் தான் சிவசேனா ஒரு நிலைப்பாடை உருவாக்குறாங்க. அப்போ உத்தவ் தாக்கரே அவர்கள் என்ன பண்ணான்னா வந்து சரி எதிரிக்கு எதிரி நண்பன் இந்த நிலைப்பாடு வரும்போது என்சிபி, காங்கிரஸ், சிவசேனா ஒரு கூட்டணி உருவாக்குறாங்க. அந்த கூட்டணியை வச்சு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த நாலில் நாடாளுமன்ற தேர்தல் நின்னாங்க. ஸோ அதில் வந்து சில பட் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்தில் எந்த அளவுக்கு மனநிலை நாம் வெற்றி பெறுவோம் என்ற நிலைமையில் இருந்தார்களோ அதே போல் மகாராஷ்டிர மாநிலம் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். அந்த நம்பிக்கை வந்து சில தவறுகள் நடக்கலாம். ஆனால் தவறுகள் நடக்குவதும் கூட நமக்கு வந்து அடுத்த கட்டத்தை நம்மளே நாமே சுய பரிசோதனை செய்யக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு. நீ அடுத்த கட்டத்தில் நீங்கள் தேர்தலெல்லாம் பார்க்கும்போது மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் இதே போன்ற குறைகளை கலை கலைந்து நிறைகளை உருவாக்கப்படும். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இஸ்லாமிய மக்களை எப்படி ஓட்டு வாங்கியிருக்காங்க? ஒரு லட்சம் தரேன்னா காங்கிரஸ்காரங்க ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு லட்சம் தரேன் சமாஜ் வந்து ஓட்டு வாங்கியிருக்குது. ரெண்டு நாளாக பார்த்தீங்களா டிவியில் போடுறாங்க பாருங்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பல நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ்லேயே ஆதார் கார்டெல்லாம் கொண்டு வந்து பேங்கில் பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ மக்களை எப்படிலாம் சொல்லி ஏமாத்திருக்காங்க பாருங்கள். ஆனால் பிஜேபி அப்படி எங்கேயுமே ஏமாத்திலே. பிஜேபியுடைய தேர்தல் அறிக்கையில் ராமர் கோயில் கட்டப்படும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சொன்னாங்க. கட்டுனாங்களே இல்லையா? ஒவ்வொரு திட்டங்களும் பிஜேபி போடப்பட்ட திட்டங்கள் க படிப்படியாக நிறைவேற்றிக் கொள்கிறார்கள்.
வேலை வாய்ப்பு இன்னும் உருவாகலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வேலைவாய்ப்பு திட்டம் பாருங்க. நீங்கள் வந்து
ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருந்தாங்க.
சார் ஆண்டுக்கு இல்லை ஆண்டுக்கு நீங்கள் சொல்கிறது ஓகே தான் சார், உங்கள் வழிக்கு நான் வரோம்.
அது அது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கூட அரசாங்கம் வேலை எடுத்து கொடுக்குன்னு சொல்லலை. இந்த மத்திய அரசாங்கம் சிறு மற்றும் குறுந்தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க, மானியம் கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு கிட்டத்தட்ட பத்து இருபது பிரிவுகளில் வந்து நிதித்துறை சார்பில் உங்களுக்கு நிறைய லோன் கொடுக்குறாங்க. அந்த லோன் மூலமாக நீங்கள் தொழில் ஆரம்பிங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு கோடி மக்கள் மேலே வந்து தனிநபர் வங்கி திறந்திருக்காங்களே. காங்கிரஸ் பேரில் எட்டு கோடி தானே வங்கி இருந்தது. இன்றைக்கி ஒன்னேகால் கோடிக்கு மேலே இலவசத்துக்கு கிராமங்களை குடிநீர் திட்டம் என்ன கொடுத்துருக்காங்களே. வீடு இல்லாதவங்களுக்கு பிரதமர் திட்டத்தில் வீடுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்காங்களே. அப்போ இதெல்லாம் யாருடைய திட்டங்கள்? ஆகவே இது அரசின் மீது குறை சொல்ல வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குறை சொல்வது இயல்பான கருத்து தான்.
இல்லை சார், நாட்டினுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்கும்போது டிஜிட்டலைசேஷன் ஆயிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இங்கே இப்போ வந்து ஒரு சாதாரண பெட்டி கடையில் கூட நீங்கள் மொபைல் மூலமாக நீங்கள் யூபிஐ மூலமாக பண்ணுறாங்கன்னா அது இந்த டிஜிட்டல் மார்க்கெட் கொண்டு வந்ததுனால தான். ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி இருக்கலாமே, ஒரு கொஞ்சம் இன்னும் வேலை வாய்ப்பு பற்ற இருக்கேன்றதான் சொல்கிறாங்க.
இல்லை ஒரு ஒரு விஷயம் இல்லைங்க. எடுத்த உடனே எல்லா பிரச்சனையும் உடனடியாக தீர்க்க முடியாது. எடுத்த உடனே இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறீங்க, நூறு பேருக்கு அழைப்பு கொடுத்து எவ்வளோ நிகழ்ச்சி பண்ணுறீங்கன்னா நூறு பேருக்கும் உடனே நீங்கள் சாப்பாடு போட முடியுமா? ஒரு பந்தியில் இருபது பேர் இருக்கலாம், முப்பது பேர் இருக்கலாம், உங்கள் வசதியை பொறுத்தது. மூணு நாள் பந்தியில் தான் சாப்பிட முடியும். எடுத்த உடனே ஒரே நாளைக்கு ஒரே இடத்துல எல்லாம் போட முடியாது. அதே போல் வேலைவாய்ப்பு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் இளைஞர்களுக்கு கிராமத்தில் உள்ள நிறைய பேருக்கு வந்து இலவச மானியம் ரீதியாக நிறைய பேர் சிறு மற்றும் கடையில் தெருவோரம் விற்கிற வியாபாரிகளுக்கு கூட லோன் கொடுக்குறாங்க, பிஎம் கேர் ஃபண்டு கொடுக்குறாங்க, நிறைய திட்டங்களை உருவாக்குறாங்க. அரசாங்கம் அதுக்கு நிறைய செலவு பண்ணுது. ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த மத்திய அரசுடைய எந்த திட்டங்களையும் இலவச திட்டங்கள் மாநில அரசு இரட்டிப்பு செய்யணும். தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மத்திய அரசு திட்டப்பெல்லாம் இரட்டிப்பு பண்ணுது. ஆனால் மத்திய அரசுடைய நிதிகளை வாங்கி இவங்க ஆட்டை போட்டு போகிறாங்க. ஆனால் மத்திய அரசு பல நிதிகளை சில திட்டங்களை ஒதுக்கிடப்பட்ட அந்த திட்டங்களை மாநில அரசு அந்த ஃபண்டை பயன்படுத்தாமல் திரும்பவும் ரிட்டர்ன் அனுப்புறதில் வந்து எதுக்கு எப்படி?
சமீபத்தில் கூட வந்து மாநில அரசு வழங்கக்கூடிய நிதியை வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் வந்து சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அது போய்கிட்டு இருக்கு. அந்த செய்தி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதனால நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
சார்? இதில் என்னென்னா, இப்போ அந்த வீட்டு வீடு கட்டி கொடுக்குறாங்கல்ல பிரதமர் திட்டம், இந்த பிரதமர் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது பெருசாக சம்பாதிக்க முடியாது அந்த திட்டத்தில். அதே நேரத்தில் நீங்கள் வந்து அரசாங்கத்துறையில் ஒரு காவா கட்டுறாங்க, ஒரு ரோடு போடுறாங்க, இதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் சிமெண்ட் ரோடு போடுறாங்க, சிசி ரோடுன்னு சொல்லுவாங்க, போடுறாங்க. அதிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயுமே சிசி ரோட்டில் சிமெண்ட் இல்லை, ஜெம்சன்ட்டு போட்டுட்டு போட்டு அடித்து காலி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் ஒரு பில்டிங் கட்டுறாங்க, ஒரு பாலம் கட்டுறாங்கன்னா அந்த கான்ட்ராக்டுக்காரங்க யோசிப்பாங்க. காரணம் எல்லா பொருளும் விலை ஏறிட்டு இருக்குது. அப்போ அவன் அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த டெண்டர் எடுப்பான். அதே போல் சில அரசாங்க திட்டங்களில் அந்த எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டுக்காரங்க எடுத்து அதை பயனாளிகிட்ட கொடுக்கும்போது பெரிய அளவுக்கு லாபம் கிடையாது. அப்போ லாபம் இல்லாமல் இருக்கும்போது மாநில அரசு அதை செயல்படுத்தணும். மாநில அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் இதை செயல்படுத்த நமக்கு என்ன லாபம்? உதாரணத்துக்கு சொல்கிறேன், காத்தாடி மூலம் கரண்ட் எடுக்கிறாங்கல்ல, காத்தாடி மூலம் கரண்ட் எடுக்கிறது நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய லாபம் அது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அந்த இபி மினிஸ்டரில் உள்பட்ட சில ஒப்பந்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காத்தாடி மூலம் கரண்ட் எடுக்குதுன்னா மேலே நீங்கள் பார்க்கும்போது கரண்ட்டை சுற்றி அந்த காத்தாடி சுற்றிட்டு இருக்கும், கீழே வந்து அந்த எனர்ஜி வரக்கூடிய இதை பிளாக் பண்ணிடுவாங்க. மேலே நீங்கள் பார்க்கும்போது சுற்றிட்டு இருக்கும், கீழே வந்து கரண்ட்டை சேமிக்கக்கூடிய அதை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதை பிளாக் பண்ணோன்னா அட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் ப்ரைவேட்டில் கரண்ட் வாங்கலாம், அவ்வளோ பணம். நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் இருக்கின்ற போது அந்த நேச்சுரல் எனர்ஜி விண்டு கொண்டு வந்தாங்க. விண்டு கொண்டு வந்து இந்த மாதிரி ஊழலெல்லாம் கண்டுபிடிச்சி அப்போ நத்தம் விஸ்வநாதன் மந்திரியாக இருந்த இபி மினிஸ்டர் அவருக்கு மேலே பல கோடி ரூபா ஊழல் குடிச்சானா அவர் தான் இந்த திட்டத்தை, இந்த ஊழல் திட்டம் இபியில் வந்து அந்த காத்தாடி மூலம் கரண்டை வந்து இப்படி சுத்த வச்சு அடியில் கோல் கோல்மால் பண்ணி ஏமாத்தினது. அன்னைக்கெல்லாம் அந்த நிலைமையை கண்டுபிடிச்சதுன்னா அந்த அசோசியேஷன் செயற்கை கா இயற்கை அந்த காத்தாடி மூலமாக கரண்ட் கண்டுபிடிக்கிற அந்த அசோசியேஷன் சேர்ந்து ஜெயலலிதா அம்மாவை முதலமைச்சரை சந்தித்து பல விஷயங்கள் நத்தம் விஸ்வநாதன் இபி மினிஸ்டர் இப்படி கதையெல்லாம் சொன்ன பிறகு தான் ஓஹோ இவ்வளோ சாப்பிட்டுக்காரன்னு சொல்லி தான் பிரச்சனை அங்கே உருவாச்சு. ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது தினசரி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு கேரளா கர்நாடகா மாநிலத்துக்கு கரண்ட் விற்றுட்டு இருந்தாங்க. கர்நாடகா மாநிலத்துக்கு கரண்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வரக்கூடிய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் நடிச்சுக்கிட்டு அந்த நேச்சுரல் எனர்ஜி விண்டை அப்படியே மேலே மேலே மிடிக்கடி உள்ளே புளிக்கடின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கோல்மால் பண்ணிட்டு கரண்ட்டை வெளி ஸ்டேட்டில் வாங்கிட்டு அவ்வளோ சுருட்டில் நடக்குது. அதுக்காக தான் செந்தில் பாலாஜி ரெண்டு மந்திரி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ஈபியும் கலால் பிரிவும் கொடுத்த காரணம் அதில் தான் ஃபுல்லாக கல்லா கட்டுறது. இப்போ புரியுதா என்னென்ன இதெல்லாம் வந்து உள்ளே போனால் நிறைய பிரச்சனை இருக்குது சார், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது சார்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய அனுபவத்தையும் உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட நேயர்களுக்கு பங்கிட்டதில் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் சந்திப்போம் சார். மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.